நம்ம அனிருத்துக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்களில் ஒரு விஷயம் வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. பரவாயில்லையே, அனிருத் மேரேஜ் பண்ணிக்க போகிறாரா அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக இருந்த சூழ்நிலையில் அனிருத் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மேரேஜா அப்படின்னு லொல் அப்படின்னு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் chill out guys, please stop spreading rumours அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. ஸோ யாரும் ரூமரை கிளப்பாதீங்க தயவு செய்து அப்படின்னு அனிருத் சொல்லியிருக்காரு. கல்யாணம் பண்ணால் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு அனிருத் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கார் போல். அதனால தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணாமே ஜாலியாக சுற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பார் போல். இதில் வேறு தலைவரோட ரசிகர்கள் சில பேர் வந்து காமெடியாக அனிருத் கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லிகிட்ருக்காங்க. சரி, அப்படி நாங்கள் ரூமரை கிளப்ப வேண்டாம்னா நீ வந்து கூலி படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்டேட் கொடு அப்படின்னு அனிருத்திட்ட கேட்டுட்ருக்காங்க. விரைவில் கூலி படத்துடைய ஃபஸ்ட் சிங்கிள் அப்டேட் வெளியாக போகுது அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாயிட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். தலைவரோட ரசிகர்களுக்கு கூலி ஒரு பிரம்மாண்டமான விருந்து படைக்கும்.